அல்லாஹோ, பெரிய காத்தா இருக்கும் போலயே, எப்படி போய் நொங்கு பறிக்க போறேன்னு தெரியலையே. அல்லாஹோ, நல்ல வேளை இளநியும் நொங்கையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்ப போய் ஜூஸ் போடலாம்.
எங்கடா போயிட்ட? எங்களை எல்லாரையும் வர சொல்லிட்டு.
ஏய், நான் கஷ்டப்பட்டு தென்னை மரத்துல போய் தேங்காய் பறிச்சுட்டு வரேன். அதுவும் மாம்பழ வண்டிக்காரர் வந்தாரா, மாம்பழமும் நொங்கும் வாங்கிட்டு வரேன். எங்க ஊர் ஸ்பெஷல் ஐட்டம் உங்களுக்கு பண்ணி தர வேணாமா? அதுக்குதான் இவ்வளவு சிரமமும்.
ஹே ஹே, ஜாலி ஜாலி. உங்க ஊர் ஸ்பெஷல் ஐட்டம் நொங்கு பால் தானே, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய் முகமது, எனக்கு பண்ணித்தா முகமது.
ஏய் மக்கு கழுத, அது பண்றதுக்கு தான் இவ்வளவு நேரமும்.
ஏய் அப்படியா, சாரி முகமது. ஹா ஹா.
எப்ப பார்த்தாலும் தப்பு செஞ்சுட்டு சாரி கேக்குறதே உன் வேலையாச்சே. சரி வாங்க, டைம் ஆச்சு, ஐஸ் வேற கரைஞ்சிரும். நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஏய், உங்க வீட்டு வில்லேஜ் கிச்சன் ரொம்ப அழகா இருக்குப்பா. பின்னாடி எவ்வளோ கிச்சன் செட்டு, கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு.
ஆமாப்பா, இது எல்லாம் எங்க பாட்டியோட ஐட்டம். சரி வாங்க வாங்க, வளவலன்னு பேசினா ஐஸ் கரைஞ்சு. இதுக்கு ரொம்ப முக்கியமா தேவையே இந்த ஓலைப்பா. இதுல பண்ணி சாப்பிட்டாதான் ரொம்ப நல்லா இருக்கும். அதனாலயே இவ்வளவு லேட் ஆயிருச்சு. தான் சொல்லுவேல அடிக்கடி உனக்கு நொங்கு பால் பிடிக்கும்னு, அதனாலதான் நான் இதை சூஸ் பண்ணனேன். எங்க வில்லேஜ்க்கு வந்த உடனே நான் நினைச்சேன் இந்த நொங்கு பால் போடணும்னு. இதுக்கு இந்த ரெசிபி தேவைக்கு என்ன தெரியுமா, நொங்கு வேணும். அதனால நான் வந்து நொங்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மாம்பழம் வேணும், நல்லா பழுத்த மாம்பழம் வேணும். அதனால மாம்பழம், அதுக்கு தண்ணி 3 தேங்காய்ப்பா, 3 தேங்காய் தண்ணியை ஊத்துனாதான் இதுக்கு நல்லா இருக்கும். தேங்காய் தண்ணி தேவைப்பா, அதனால 3 தேங்காய் தண்ணியை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சீனி, சீனி ரொம்ப முக்கியம். இதுக்கு ஐஸ் வாட்டர் தேவை. ஐஸ் வாட்டர் ஃபுல்லா ஊத்திக்கிறணும்.
என்ன முகமது, ஐஸ் கியூப்னு சொன்ன கரைஞ்சு போயிருக்கு.
ஏன்னா அப்படிதான்ப்பா, வெயில் காலத்துல இது கூட உருகும். ஐஸ் கட்டி ஐஸ் கட்டியாவே இருக்காது. அது வேற இல்லாம கிராமத்துலனா அடிக்கடி கரண்ட் வேற போயிரும். அதனால எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணதான் செய்யணும்.
ஓஹோ அப்படியா, ஓகே ஓகே. ஜூஸ் போட்டுதா ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வாய் பேசு.
இதுக்கு இந்த நொங்குல உள்ள வெளியே உள்ள தோலை ஃபுல்லா நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறணும். இங்க பாரு, இந்த மாதிரியா ரிமூவ் பண்ணா மட்டும்தான் நல்லா இருக்கும். ரிமூவ் பண்ணாம போட்டா நல்லா இருக்காது, சரியா? எங்க பாட்டினா அத நொங்குவ தோலோடயே சாப்பிடுவாங்க தெரியுமா? ஆனா எனக்கு தான் கசக்கும், எனக்கு பிடிக்காது.
ஹே, ஆனா நொங்கு தோலோட சாப்பிட்டா நல்லா இருக்கும். அது வயிற்று புண்ணுக்குனா நல்லதுன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. ஹே ஆமாப்பா, எனக்கு பிடிக்கும். ஆமாப்பா, எனக்கு பிடிக்கும். எங்க அம்மா தோலோட தருவாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றப்ப ரொம்ப கசப்பா இருந்துச்சு, துவர்ப்பா இருந்துச்சு. ஆனா இப்ப போக போக எனக்கு பிடிச்சிருச்சு. ஓகே ஓகே, சீக்கிரம் ரெசிபி ஆரம்பி முகமது.
மேல இந்த தோலை ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிடணும்ப்பா. ரிமூவ் பண்ணிட்டு அதை நல்லா மேஷ் பண்ணணும். பாத்தியா, ஒரு இதை ரிமூவ் பண்ணிட்டேன். ஏய் ஹெல்ப் பண்ணுங்கப்பா வந்து, நான் ஒரு ஆளா பண்ணா முடியுமா?
ஆ ஏய் ஆமா ஆமா, ஹெல்ப் பண்றோம். ஹெல்ப் பண்றதுக்கு தானே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஆ
எங்க ஹெல்ப் பண்றீங்க? வாயால வங்காள தேசம் தான் பேசுறீங்க. ஹெல்ப் பண்ற மாதிரினா தெரியல எனக்கு. நான் மட்டும்தான் ரிமூவ் பண்றேன், நீங்க சும்மா பேசிக்கிட்டு <laughs> சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க.
ஹே என்னப்பா பேசிக்கிட்டே மூணு உரிச்சிட்டேன். நீ பேசிக்கிட்டே ஒரு தோப்புல உள்ளதே உரிச்சிருவ. உரி உரி.
எங்க பாட்டி கூட சொல்லுவாங்க, என்னை ரொம்ப பாராட்டுவாங்க தெரியுமா, நல்லா உரிக்கிறேன்ட்டு. ஆனா எங்க பாட்டி சொல்லுவாங்க, உரிச்சு அதுல உள்ள தோலை ஃபுல்லா, தோல்ல உள்ள சத்து ஃபுல்லா போயிரும் பேராண்டி, அதனால அப்படியே சாப்பிடு பேராண்டின்னு சொல்லுவாங்க. நானும் சொல்லுவேன், போங்க பாட்டி, எனக்கு இதுனா பிடிக்காதுன்ட்டு. பாத்தியா எவ்வளவு அழகா உரிச்சு போட்டுட்டேன்.
ஏய் முகமது ரொம்ப திறமசாலி, பேசிக்கிட்டே மூணு பண்ணிட்டேப்பா.
டேய் ஒண்ணு மட்டும் எடுத்து சாப்பிடுறேன்டா, டேஸ்ட் பண்ணி.
ஏய் எப்படி ஜூஸ் போட முடியும்? சரி சரி சாப்பிடு சாப்பிடு, ஒண்ணு தானே. மாம்பழத்தையும் அதே மாதிரியா பீல் பண்ணிடணும். ஃபுல்லாத்தையும் பீல் பண்ணி நல்லா அழகா
ஏய் முகமது நான் பண்ணவா ப்ளீஸ்?
ஹே இல்லடி, அது கையில கட் ஆயிரும். வேணாம் வேணாம், முகமதே பண்ணட்டும், அப்புறம் நம்ம கை வீணா போய்.
ஆமா ஆமா, பெடிக்கார் மெனிக்கார்னா ஊருக்கு வர்றதுக்காக பண்ணிருப்பீங்க, அதனால கை வீணா போயிரும். நீங்க தான்ப்பா கேர்ள்ஸ், நீங்க தான்ப்பா பண்ணணும்.
நீ தானே எங்களை கூப்பிட்ட, அதனால நீ தான் எங்களுக்கு ஜூஸ் போட்டு தரணும். எங்களையே வேலை வாங்குறியேப்பா. நாங்க வீட்டுக்கு விருந்தாளியா தானே வந்திருக்கோம், அதனால நீ தான் எங்களுக்கு ஜூஸ் போட்டு தரணும்.
ஆமா.
ஆமா, உங்க வீட்டுக்கு வந்தானே நான் தான் வேலை பாக்குறேன், எங்க வீட்டுக்கு வந்தாலும் நான் தான் வேலை பாக்குறேன்.
<laughs> சரி விடு விடு, ஏன் நம்மளோட ரகசியங்களை வெளியே சொல்ற? நீ தான் எங்களுக்கு எப்பயுமே உதவியா இருப்ப, அதனாலதான்.
சரி ரொம்ப பேசாத ரொம்ப பேசாத. இந்த மாதிரியா நல்லா அழகா கட் பண்ணி இதுல போடணும். பாத்தியா, இப்படி கட் பண்ணி போட்டா இன்னமும் நல்லா இருக்கும். இப்ப எக்ஸ்ட்ரா உள்ள இதை ஃபுல்லா நம்ம நல்லா புழிஞ்சிடணும். நல்லா பெரிய பவுல் எடுத்துட்டு இதுல நல்லா இப்படி ஸ்மாஷ் பண்ணணும். இங்க பாரு, இந்த கொட்டையில உள்ள ஒரு சக்க கூட இருக்கும்.
மாம்பழம் மாதிரியே பிணைறியே முகமது, எப்படி முகமது? ஆஹா வண்ண வண்ணமா. சரி சரி விடு முகமது, வேலையை பாரு வேலையை பாரு, அப்பதான் எங்களுக்கு ஜூஸ் கிடைக்கும்.
இப்ப
தண்ணிய நல்லா ஊத்தணும். ஊத்தி இதுல மாம்பழத்துல உள்ள ஜூஸ் ஃபுல்லா எடுத்துடணும். 3 இளநீ இருக்குல்ல, 3 இளநியும் உடைக்கணும். உடைச்சு இதுல உள்ள தண்ணி ஊத்துனா மட்டும்தான் நல்லா இருக்கும். இளநியே ஊத்தியாச்சு.
இப்ப இதுல உள்ள இதை நான் நல்லா இதுல போடணும். நல்லா போட்டு ஸ்மாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் இதுல உள்ள சீனியை ஃபுல்லா நல்லா கொட்டணும். இப்ப கையை நல்லா சுத்தம் பண்ணிக்கிறணும். ஓகேயா? சுத்தம் பண்ணிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். ஸ்மாஷ் பண்ணுங்க பண்ணுங்க.
கை ஓட்டுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஹைலசா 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 ஹை.
இதுக்கு ஹைலசா பாட்டா பாடுவாங்க. கயிறு இழுத்தாதான் ஹைலசா பாட்டு பாடுவாங்க. இது
ஓ சாரி சாரி பா.
மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், தித்திக்கு மாம்பழம், அல்வா போல மாம்பழம் உங்களுக்கு வேணுமா? இங்க வந்து சாப்பிடுங்க. ஏ தப்பு தப்பா பாடுறடி. ஐயே
இங்கே ஓடி வந்து வாருங்க.
ஏதோ ஒண்ணுடி, அதுவும் தப்பு தான்.
அதுவும் தப்பு.
நான் சின்ன வயசுல பாடினது இதுனா. ஏய் நொங்கு தண்டி நல்லா இருக்கு, ஸ்மாஷ் பண்றதுக்கே ஒரே சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு.
சென்னையில நம்ம போனை வச்சு கையை வச்சு ப்ரெஸ் பண்றதுக்கும் இதுக்கும் எவ்வளோ நல்லா இருக்கு. இப்ப குடிச்சு பாருங்க. குடிச்சு பார்த்தா இதோட சுவையாவும் அருமையாவும் இருக்கும். இப்ப இந்த ஓலையில இப்படி ஊத்தி வச்சிடணும். ஊத்தி வச்சுட்டு 15 மினிட்ஸ் கழிச்சு குடிச்சா மட்டும்தான் அது நல்லா குளிர்ச்சியா இருக்கும். நம்ம சென்னையிலனா ஃப்ரிட்ஜில் வச்சு குடிப்போம்ல, இங்க அப்படி இல்லை. இந்த மாதிரி ஊத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் எடுத்துட்டு ஓகே டன் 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 எங்களோட வில்லேஜ் ரெசிபியே நான் ஷேர் பண்ண போறேன். குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகேயா? ஃபர்ஸ்ட் ஹானியாவுக்கு எப்படி பாத்தியா, அல்வா மாதிரியா இருக்கு. குடி குடி குடி.
மாஷா அல்லாஹ், எவ்வளோ டேஸ்டா இருக்குடா. இந்த மாதிரி எம்மியான நான் ஜூஸை எங்கேயுமே குடிச்சதில்லை. Thank you so மச்டா. இன்னமும் வருஷம் வருஷம் உங்களோட ஊருக்கு இந்த ரெசிபி சாப்பிட்றதுக்காகவே வந்துடணும். ஏய் இந்த ரெசிபி எங்க அம்மா கிட்ட சொல்லு, நான் இதே மாதிரி சொல்லி செஞ்சு அங்கேயே நான் சாப்பிடணும்.
போதும் போதும் புகழ்ந்தது. ஃபாசியா, இது உனக்கு.
நான் குடிச்சு பாக்குறேன். ஹே உண்மையா ஹானியா, நீ சொன்னது கரெக்டு தான். செம்ம டேஸ்டா இருக்குப்பா. எவ்வளோ எம்மியா இருக்குல்ல. சென்னையில இந்த மாதிரி டெலிஷியஸான ஃபுட்டுனா கிடைக்காது. அப்படியும் சாப்பிட்டா 500 ரூபாய்க்கு பில்லு போட்டுருவான். அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த 500 ரூபாய் பில்லை பார்த்தோன்னே எல்லாமே ஜீரணம் ஆயிரும். ஏய் முகமது, thank you so மச்டா. ஜஸாக்கல்லாடா.
இதுக்கப்புறம் எனக்கு ஊத்தி குடிக்க போறேன். இது இருக்கிறதுலே ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸ் தெரியுமா? எங்க போனாலும் இந்த ஜூஸ் கிடைக்காது. இது எப்பயுமே வில்லேஜ்ல தான் கிடைக்கும். நொங்கு வருஷத்துக்கு 6 மாசத்துல ஒரு வாட்டி தான் வரும். அது அந்த டைம்ல நாங்க எப்பயுமே நொங்கு பறிச்சு எல்லாருமே சாப்பிடுவோம். உங்க ஊர்ல எல்லாம் இது கிடைக்காது தெரியுமா?
உங்க ஊர்ல கிடைக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபி அமானில்லா.